நலமான சுகாதாரம். தினசரி உடற்பயிற்சி செய்து உடல் நலத்தை பாதுகாப்பது மனநலத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உதவுகிறது. இரண்டாவதாக பிரார்த்தனை, தியானம். தினமும் சில நிமிடம் தியானம் செய்யவும் பிரார்த்தனை செய்வதன் மூலம் மன அமைதியை பெற முடிகிறது. மூன்றாவது, புதிய சவால்களை ஏற்றுக்கொள்கிறது. அதாவது நம்முடைய பலவீனத்திலிருந்து விடுபட்டு நம்மை பலப்படுத்தி கொள்ள புதிய திறன்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்முடைய பலவீனங்களை குறைத்து நம்முடைய பலத்தை அதிகரிக்க செய்ய முடியும். நான்காவது, நல்ல உறவுகள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை பயனுள்ள விதத்திலே நேரத்தை கழித்து நம்முடைய மன மகிழ்ச்சிக்கு அடிப்படையான இந்த